Hi guys, welcome back to our channel. நான் உங்கள் தமிழச்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்கிய மறக்கவே நினைக்கிறேன் புக்கோட அத்தியாயம் 8 தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டு 12ஆம் வகுப்பிற்கான தேர்வு முடிவுகள் வந்த அந்த வியாழக்கிழமை நான் சொர்ணாவுடன் தான் இருந்தேன். சொர்ணா இயல்பாக இல்லை. நோட்டுகளையும் புத்தகங்களையும் வினாத்தாள்களையும் புரட்டி புரட்டி மனக்கணக்கு போட்டாள். திடீரென்று ஓடி வந்து 2 விரல்களை நீட்டி ஒரு விரலை தொட சொன்னாள். அந்த 2 விரல்களில் பெரிய விரலை நான் தொட்டுவிட, நான் எப்பவும் சின்ன விரல தான் நல்லது நினைப்பேன்னு உனக்கு தெரியாதா மாமா என கோபித்து கொண்டு கண்ணை மூடிக்கிட்டு இப்பயாச்சும் கரெக்டாக சின்ன விரலை தொடுங்க என்றான். காலையிலேயே எழுந்து கணினி முன் அமர்ந்தவள் முடிவுகள் வெளியிடப்படும் 10 மணி வரை பச்சல் தண்ணீர் கூட வேண்டாம் என்றிருந்தவள் தேர்வில் 1089 மார்க் எடுத்த பிறகும் கூட இயல்பு நிலைக்கு திரும்பவில்லை. இவை எல்லாவற்றிற்கும் மேலாக ஹிஸ்டரி சப்ஜெக்டில் இன்னும் ஒரு மார்க் போட்டிருந்தா நான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்திருப்பேனே என்று அவள் அழுத அழுகையைத்தான் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதைவிட கொடுமை, அழுது அழுது வீங்கிய கண்களோடு அவள் என்னை பார்த்து, நீங்கள் +2ல எத்தனை மார்க் மாமா என்று கேட்டாள். அதை எப்படி சொல்வது அவளிடம்? ஆதிச்சநல்லூர் பரம்பு, அதுதான் தொல் தமிழ்குடியின் மூத்த முதல் இடுகாடு. அங்குதான் நள்ளிரவில் மெழுகாய் உருக்கிக் கொண்டிருக்கும் முழு நிலவின் கீழ் நான், முருகன், சதீஷ், முத்து, அப்புறம் ரவி 5 பேரும் அமர்ந்திருந்தோம். விடிந்தால் +2 ரிசல்ட். அதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதை விவாதிக்கத்தான் அந்த ஐவரின் பொதுக்குழு கூட்டம். முருகன், சதீஷ், முத்து 3 பேரும் சொல்லிவிட்டார்கள், எப்பா எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்க வீட்டுக்கும் தெரியும் நாங்கள் ப்ளஸ் ஃபெயில் தான்னு. ஒரு வேளை திடீர்னு பாஸ் ஆனாதான் அவங்க எங்களை பார்த்து சிரிப்பாங்க. அதனால எங்களுக்கு ஒன்றும் பயம் இல்லை. பாவம் நீங்க 2 பேரும் தான் என்ன செய்ய போறீங்களோ என்று நான் ரவியை பார்த்தேன். ரவி தலையை குனிந்தபடி இருந்தான். ஃபெயிலானா மாரியோட அண்ணா மாரியை கொன்னுடவானாமா? அவனே பயந்து போயிருக்கான். சும்மா எதுனா சொல்லி அவனை இப்பவே அள வச்சிடாதீங்க. இழுக்கிற பீடிக்கு எதையாவது பேச வேண்டுமே. இருந்தாலும் அவர்கள் பேசியது அனைத்தும் அப்படியே நடப்பதற்கான சாத்தியங்கள் இல்லாமல் இல்லை. 10ஆம் வகுப்பு ஃபெயிலாகி கோழி மடத்திற்குள் ஒளிந்து கிடந்தவனை கட்டி பிடித்து, ஃபெயிலான முட்டா பயலுக்கு எதுக்கு 2 கிட்னி என்று இரண்டில் ஒரு கிட்னியை நிஜமாகவே உருவி எடுக்கும் முனைப்பில் வெளுத்தெடுத்தது என் நினைவிற்கு வந்தபோது கொஞ்ச நேரம் யோசித்து பார்த்தேன். என் படிப்பின் மீதான எனது சிறிது நம்பிக்கை வெற்றியின் மதில் மேல் வந்து ஒற்றை காலில் ஊனப்பட்ட பூனையாக நின்றது. ஒரு பக்கம் அவன் எங்கடா பாஸாக போறான் என்பவர்கள் நின்றார்கள். இன்னொரு பக்கம் அவன் ஒருத்தந்தான் மேக்ஸ் குரூப்லேயே ஃபெயில் ஆவான்னு நினைக்கிறேன் என்று சொல்பவர்கள் நின்றார்கள். இதில் எந்த பக்கம் குதித்தாலும் அவமானம்தான், தோல்விதான். ஆனால் வேறு வழி இல்லை. ஒற்றை காலில் எவ்வளவு நேரம் நிற்பது? ஏதாவது ஒரு பக்கம் குதித்துத்தான் ஆக வேண்டும். எப்படியும் ஃபெயிலானதுக்கு அப்புறம் சரவணா ஸ்டோர்ஸுக்கோ திருப்பூர் பனியன் கம்பெனிக்கோ தான் நம்மளை வேலைக்கு அனுப்ப போறாவ. அதுக்கு நாமளே நாளைக்கு ரிசல்ட் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டா என்ன? ஆமா ஆமா, பயலுவ ஃபெயில் ஆனாலும் ரோஷத்தோட வேலைக்கு கிளம்பிட்டாங்கன்னு அந்த புத்தி போதும், அவங்க பொழைச்சிப்பாங்கன்னு பேசுவாங்க. ஆனா அதுக்கு பணம்? இப்ப போய் ஆளாளுக்கு அவங்க வீட்டில் எவ்வளவு கிடைக்குமோ எடுத்து வச்சுக்கோங்க. காலையில வண்டிய தட்டிரலாம். என்ன ஐடியா, சரிதானே? எங்களுக்கு சரி. மாறி சம்மதமா? ஒரு ரூபாயை எடுத்து சுண்டி போட்டேன். நிலவின் பால் ஒளியில் அது பூவாக தெரிந்தது. மொச பிடிக்கிற நாயே மூஞ்ச பார்த்தா தெரியாதாடா? எல்லோரும் சிரித்தார்கள். எல்லோரும் விடியற் காலையில் கிளம்பி ஸ்ரீவைகுண்டம் போய்விட்டோம். நான் வீட்டிலிருந்து வரும்போதே 2 சட்டை, 2 பேண்ட், அப்புறம் ஒரு சாரம், அது போக 300 ரூபாயுடன் வந்திருந்தேன். இப்படி எல்லோருமே கொஞ்சம் துணிகளோடும் கிடைத்த பணத்தோடும் வந்திருந்தார்கள். அப்போதெல்லாம் ரிசல்ட்டை வெளியிட்ட உடனே தெரிந்து கொள்ள முடியாது. மதியம் 12 மணிக்குத்தான் நாளிதழ்களின் சிறப்பு பதிவுகள் ஒரு வெள்ளை டாக்ஸியில் வேகமாக வரும். அந்த ஒரு வெள்ளை டாக்ஸிக்காக ஸ்ரீவைகுண்டம் பஸ் ஸ்டாண்ட் முழுக்க மாணவர்களும் அவர்களின் பெற்றோர்களும் காத்து கிடப்பார்கள். வெள்ளை டாக்ஸி வர நேரமாகிக் கொண்டே போனதால் கையில் இருக்கும் பணம் கொஞ்சம் கொஞ்சமாக பூரியாக, இட்லியாக, பீடியாக காலியாகி கொண்டிருந்தது. இப்போது தேர்வு முடிவுகளின் மீது இருந்த பயம் போய் ஒருவித சுவாரஸ்யம் தொற்றிக் கொண்டது. இந்த வெள்ளை டாக்ஸி எல்லாம் ஓடிப்போய் பார்ப்பது, டாக்ஸிக்காரன் எங்களை திட்டுவது, மாணவர்கள் எல்லாம் கத்துவது என பேருந்து நிலையமே அல்லோலகல்லோலம். ஏய், அந்தா வந்துட்டு வெள்ளை பிளஸர், இந்தா வந்துட்டு வெள்ளை பிளஸர் என்று அங்கிட்டும் இங்கிட்டுமாக அலைந்து திரிந்து சத்தமே இல்லாமல் ஒரு மகேந்திரா வேனில் வந்து பத்திரிகையை கட்டுகளை அப்படியே அள்ளி தூக்கி வீசிவிட்டு போனார்கள். எல, பேப்பர் வந்துடுச்சுல, ஓடி வாங்கல என்று ஒரு சத்தம்தான். மூன்றாம் உலகப் போருக்கு நிகராக கலபரமாகிவிட்டது நிலவரம். அவ்வளவு தள்ளுமுள்ளுகளுக்கு இடையில் எப்படியோ போய் முருகன் ஒரு பேப்பரை வாங்கி வந்து விட்டான். அங்கு வைத்து பார்த்தால் பெரும் கூட்டமே எங்கள் பேப்பரில் ரிசல்ட் பார்க்க கூடிவிடும் என்பதால் பேப்பரை எடுத்துக்கொண்டு செல்வம் சலூனை நோக்கி ஓடினோம். மறுபடியும் தேர்வு முடிவு குறித்த பயம் மனதில் அப்பியது. செல்வம் சலூனுக்கு இடப்பக்கம் உள்ள அந்த சின்ன முடுக்கில் நின்று கொண்டு, எல அங்கு என்னல தேடுற, முதல்ல தூத்துக்குடி கல்வி மாவட்ட எடுல என்று வாய் அவசரப்படுத்தினாலும் மனசு எதுக்கு அவ்வளவு அவசரம், கொஞ்சம் மெதுவாகத்தான் தேடேன் என்று கெஞ்சியது. முதலில் சதீஷ் தான் சொன்னான், ஏய் நாங்க 3 பேருமே சொன்ன மாதிரியே ஃபெயில் என்று. சதீஷ், முருகன், முத்து 3 பேருமே இன்ஜினியர் குரூப். சரி மாறி உன் நம்பரை சொல்லு பாப்போம் என்று கேட்டவுடன் நான் எனக்கு முன்னாடியுள்ள சுந்தரமூர்த்தி என்கின்ற நல்லா படிக்கும் மாணவனின் நம்பரை சொன்னேன். எல அடிச்சிருச்சுல உனக்கு லக்கு, நீ பாசு, நீ மட்டும் இல்ல, உனக்கு முன்னாடி இருந்தவன் பின்னாடி இருந்தவன் எல்லோருமே பாசு, கலக்கிட்டியே என்று அவர்கள் சொல்ல அடித்து உடைத்து உள்ளே ஒளித்து வைத்திருந்த கொம்புகள் குறுக்குகள் படக்கென்று மண்டையின் மேல் முளைத்து விட்டதை போல் இருந்தது எனக்கு. மாரி செல்வத்தை மட்டும் இந்த வருஷம் எக்ஸாம் எழுத விடாம பண்ணா நம்ம ஸ்கூல்ல அட்லீஸ்ட் மேக்ஸ் குரூப்லையாச்சும் சென்டம் வாங்க வாய்ப்பு இருக்கு என ஹெட்மாஸ்டரிடம் போய் சொன்ன ஆசிரியர்களின் ஒவ்வொருவரின் முகமும் அச்சு பிசறாமல் வந்து போனது. அண்ணனிடமிருந்து என் கிட்னியை காப்பாற்றியதை விட ஆசிரியர்களிடமிருந்து என் மானத்தை காப்பாற்றியதுதான் எனக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. மச்சான் அப்படியே தென்காசி கல்வி மாவட்டத்தையும் பாரு. ரவி உன் நம்பர் என்ன சொல்லு? இப்போது ரவி நம்பரை தேடினோம். என்ன ரவி உங்க வரிசையே காணல? வரிசையை மட்டும் இல்லடா, எங்க ஸ்கூல் ரிசல்ட்டே இதுல வரல, வேற பேப்பர் இருந்தா வாங்குடா என்று ரவி சொல்ல எல்லா பேப்பரையும் வாங்கி வாங்கி பார்த்து விட்டோம். எதிலும் அவன் ஸ்கூல் ரிசல்ட் மட்டும் வரல. எல்லோருமே அதிர்ச்சி. கொஞ்ச நேரம் என்ன செய்வதென்று தெரியாமல் யோசித்த ரவி கடைசியாக அவன் பள்ளிக்கே போன் செய்தான். சார் வணக்கம், என் பேர் ரவி.
நான் நம்ம ஸ்கூல் தான் மேக்ஸ் குரூப் படிக்கிறேன். நம்ம ஸ்கூல் ரிசல்ட் மட்டும் எந்த பத்திரிகையிலுமே வரல சார். முதல்ல ஃபோனை கீழே வை, அது எந்த பத்திரிகையிலுமே வராது முடன். அத்தனை மூடர்களுமே ஃபெயிலானா எப்படிடா பேப்பர்ல வரும்? நாளைக்கு பாரு, தனியார் கொட்டெழுத்துல போடுவான் எல்லா நாயும் ஃபெயிலான ஒரே பள்ளின்னு. வைடா ஃபோனை. ஃபோனை கீழே வைத்ததும் ரவி நடந்ததை அப்படியே சொல்ல ரிசல்ட் மீது இருந்த முழு பயமும் போய் எல்லோரும் முகத்திலும் அப்படி ஒரு சிரிப்பு. திருப்பூர் போகும் பிளானை மறந்துவிட்டு இருக்கிற காசுக்கு நன்றாக சாப்பிட்டோம். எனது சட்டை காலரை தூக்கிவிட்டபடி பள்ளிக்கு போக வேண்டும் என்று தோண்டிக் கொண்டே இருந்தது. மாறி பள்ளிக்கூடத்துல போய் கொஞ்சம் வெடியை போட்டுட்டு மீதி உங்க வீட்டுக்கு போய் உங்க அண்ணன் முன்னாடி போடுவோம். சரியா சும்மா அவன் கிட்னி அப்படி கதறணும் என்று முருகன் ஐடியா கொடுக்க உற்சாகமாக பள்ளிக்கு கிளம்பி போனோம். முருகா, முதல்ல நீ போய் மார்க் லிஸ்ட் வந்துருச்சான்னு பார்த்துட்டு வா என்று முருகனை முதலில் அனுப்பி வைத்தோம். இப்போதுதான் வந்துச்சாம். அட்டெண்டர் வச்சிருக்காரு. அவர்கிட்ட மேக்ஸ் குரூப் அக்யூஸ்ட் மாறி மார்க் மட்டும் சொல்லுங்களேன் என்று கேட்டேன். அதுக்கு அவர் 605னார். பின்னர் மேக்ஸ் குரூப் 605 மார்க்னா எவ்வளவு பெரிய விஷயம்? நிஜமாவா? 605 மார்க்னா பெரிய விஷயமா? அப்படின்னா போடுடா வெடிய. கையில் இருந்த பட்டாசுகளை கொளுத்து தொடங்கினோம். பள்ளிக்குள் இருந்தபடி பாஸான ஃபெயிலான மாணவர்கள், அவர்களுடைய பெற்றோர்கள், ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் உட்பட எல்லோரும் எங்களையே பார்த்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று 2 ஆட்டோக்கள் பள்ளிக்கூட வாசலில் வந்து நின்றது. எல்லா ஆசிரியர்களும் வெளியில் வந்து எங்களை பார்த்து ஒரு முறை முறைத்துவிட்டு அதில் ஏறி சென்றார்கள். தலைமை ஆசிரியர் கூட ஒரு ஆட்டோவில் ஏறி எங்கோ சென்றார். முருகன் ஓடிப்போய் அட்டெண்டரை பிடித்து இழுத்து கொண்டு வந்தார். எல்லோரும் வேகமாக எங்கண்ணன் போறாங்க? சுந்தரமூர்த்தின்னு ஒரு பையன் மேக்ஸ் குரூப்ல படிச்சான்ல, அவன் 999 மார்க்ஸ் தான் எடுத்திருக்காமா. 1000 மார்க் எடுக்க முடியலன்னு விஷத்தை குடிச்சிட்டானாமா. அவன் வீட்டுக்கு தான் எல்லாரும் போறாங்க. என்னது 999 மார்க் எடுத்துட்டு சுந்தரமூர்த்தி விஷத்தை குடிச்சிட்டானா? அப்படின்னா 605 மார்க் எடுத்தவன் நியாயமா பார்த்தா ஓடுற ரயில்ல விழுந்து சாவணும். விட்டு என்னை திரும்பி பார்க்க அட்டெண்டர் வேகமாக நடந்து போனார். எல்லோரும் என்னை பார்த்து சத்தம் போட்டு சிரித்தார்கள். ஆனால் எனக்கோ அழுகை முட்டி கொண்டு வந்தது. காரணம் தெரியாத கணக்கா இருந்தாலும் பயப்படாத மாதிரி அதோட வகையை மட்டும் கரெக்டா எழுது, ஏதாவது ஒரு ஆன்சரை கொண்டு வந்து விட்டு எப்படியும் பாதி மார்க் போடுவாங்க என்று சொல்லி என் பக்கத்துல உட்காந்து சிரித்த முகத்துடன் பரீட்சை எழுதிய என் நண்பன் சுந்தரமூர்த்தி தான் இறந்து போயிருக்கிறான். இதோட மறக்கவே நினைக்கிறேன் புக்கோட அத்தியாயம் 8 முடிஞ்சு 9, 10 நம்ம வரிசையா பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம தமிழ் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.